அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 11/4/2024 பங்குனி மாதத்தின் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் குலதெய்வ வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் மிக உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில கர்ம வினை காரணமாகத்தான் கடன் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கடன் அடைக்கிறதுக்காக சூழ்நிலை கூட உருவாகாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு மாதம் கடன் வாங்கியிருப்பாங்க, அதை மறு மாதம் அடைச்சிருப்பாங்க. ஆனால் அதற்கு அடுத்த ஒரு மாதம் கூட அவங்களுக்கு ரெஸ்ட் இருக்காது. திருப்பி கடன் வாங்குற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதற்கு காரணம் குலதெய்வத்தின் அருள் இல்லாததும், செவ்வாய் பகவானின் அருள் இல்லாததும், முருகப்பெருமானின் அருள் இல்லாததும் தான் காரணம். இந்த மூன்று பேருடையும் அருளையும் பெறுவதற்கு இந்த நாள் மிக உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சும தாந்திரிகத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, தீய சக்திகளின் பாதிப்பு, கண்திஷ்டி தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக பரிகாரங்கள் மூலம் சரி செய்ய முடியும். நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால், ஜோதிட அல்லது மாந்திரிக ரீதியாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த நாளில் இந்த பொருட்களை நீங்கள் பூஜை அறையில் வைக்கணும். எந்த முறைப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரஹோரை நேரமான இரவு 8 to 9 இந்த நேரம் பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் செவ்வாய் பகவானுக்குரிய தானியமான துவரம் பருப்பை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. குலதெய்வத்தை நினைத்து ஒரு 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. குபேரரை நினைத்து சிறிதளவு கல்கண்டை எடுத்துக்கோங்க. கிண்ணத்தில் இருக்கிற துவரம் பருப்பை கீழே வச்சுட்டு கல்கண்டையும் 1 ரூபாய் நாணயத்தையும் உங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தையும் முருகனையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிட்டு நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற கல்கண்டையும் 1 ரூபாய் நாணயத்தையும் துவரம் பருப்புக்குள்ளே மறைச்சி வச்சிருங்க. அதாவது அதுக்குள்ளே கல்கண்டும் அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்கிறது தெரியக்கூடாது. அந்த மாதிரி துவரம் பருப்பு மூடி வச்சிருங்க. பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலை எழுந்தும் அதில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து நீங்கள் கோயில் உண்டியில் போட்டுடலாம், இல்லை யாருக்காவது தர்மம் பண்ணிடலாம், இல்லை பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம், இதை ஒரு சுப செலவு பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். 5 ரூபாய் நாணயமும் வைக்கலாம், 2 ரூபாய் நாணயமும் வைக்கலாம், 1 ரூபாய் நாணயமும் வைக்கலாம். இந்த மூன்றில் உங்களுக்கு எது கிடைச்சாலும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அந்த தானியமும் அந்த கல்கண்டையும் மறுநாள் காலையில் நீங்கள் எறும்புகளுக்கு அல்லது பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. இதனால் உங்கள் கர்ம வினை நிச்சயமாக தீரும். குலதெய்வத்தின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கு பண சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆடம்பரமான வாழ்க்கைக்கான சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நல்லதே நடக்கட்டும்.